நல்லா சாப்பிடு இந்த குழம்பு ஊத்திக்க இந்த சிக்கன் தின்னுட்டு போய் இன்னொரு நாலு பேர் கும்மாங்குத்து குத்து அண்ணே சத்துள்ள ஆகாரம்னு சொன்னப்பா முன்னூறு கிலோமீட்டர் தள்ளி வந்து இவ்வளவு பெரிய சிட்டிக்குள்ள இந்த ஹாஸ்பிட்டல் மத்தவங்களுக்கு பாலும் பழம் கொடுக்கறதும் இல்லாம உனக்கு சமைச்சு போட்டா நீ போய் ஊர்வம் எழுத்துட்டு வர அண்ணே கொஞ்சம் சாப்பிடுங்களேன் இந்த பாரு இந்த அபார்ஷன் மேட்டர்ல நீ தலையிடலன்னா இந்த பிரச்சனை பெருசே ஆயிருக்காது நமக்கேப்பா இந்த ஊர்வம் பெல்லாம் அண்ணே அப்படிலாம் மனசாட்சி இல்லாம சொல்லாதீங்க நான் மட்டும் அதுல தலையிடாம இருந்தா அந்த பொண்ணு மட்டும் ஏமாந்துருக்காது அதுக்கு புறக்க போற உயிர் கூட பின்னாடி என்ன மாதிரி அனாதையா இருக்கும் அதெல்லாம் புளிச்சு போனது எது புளிச்சு போறதா காரி குழம்புல இந்தியாவில எவனும் புளி ஊத்த மாட்டான் ஐயோ சாப்பிடுங்கனே ஆ பாரு பா கதவ தட்ட ஆரம்பிச்சானுங்க கதவ சாத்தி வச்சிட்டு எதுவுமே செய்ய முடியாது பா பாரு தப்பதமா தட்ட ஆரம்பிச்சானுங்க புது பிரச்சனை ஆரம்பிச்சானுங்க இங்க பாரு நீ வேணானால நாடு உன்ன வாவாடு கூப்பிடுது கதவு தட்டறேன் கதவு திறங்கடா அட வேணாம் பா அத இத இத வந்துடா மாடி அம்மாடியா பொம்பளையா இத நான் வந்துடா மாடி ஓ இது அப்பாடிடா தமிழ்நாடுல நீங்களா ஆமா ஆசிரமத்துல சோறு தின்னு போச்சா இல்ல இங்க சிக்கன் எண்ணி சாப்பிடுங்களா ஐயோ சும்மா இருக்கங்களே சரி எல்லாம் சாப்பிடுங்க சும்மா இருக்கீங்களா தம்பி தமிழ் செல்வத்தை பாக்க வந்தேன் தம்பி பேருக்கு ஒரு தந்தி வந்திருக்கு தந்தியா தந்தியா இவருக்கு தான் யாருமே இல்லையா யார் தெலுங்கு ஆடிச்சா என் பேருக்கு யார் தெலுங்கு முடிக்கு தமிழ்

அவரை நான் உங்கள்ட்ட காமிக்கிறேன் முக்காலுக்கு வந்தா அவர் மனசனாவே இருக்க மாட்டார் பன்னெண்டு மணிக்கு வாங்க திண்டுக்கல் பன்னெண்டு மணிக்கு வேண்டும் நான் கேட்டேன் யார் அந்த திண்டுக்கல் சகாயம் யார் அந்த திண்டுக்கல் சகாயம் ஹே ിക്കൽ സഹായം യാർത്ഥ സഹായം ഇരുപ ഊത്ത് അവരേതാ ഇവർ ഇവരേതാ അവർ എപ്പി അവരേതാ ഇവർ ഇവരേതാ അവർ இவரேதான் திண்டுக்கல் திண்டுக்கல் சகாயமா இதுக்கு ஒரு நாள் பூரா திண்டுக்கல் சகாயம் திண்டுக்கல் சகாயம் பயமுறுத்திட்டு பயமுறுத்திருந்தாடா நான் என்னமோ திண்டுக்கல் சகாயம் பெரிய கொம்ப பெரிய கொள்ளை கூட்டு தலைவன் தூங்கும் போது அடிச்சு கொலகலை பண்ணிடுவான்னு பேதியாகி படுத்துட்டு இருந்தாடா மணி அடிக்கிற நாயை நீ தான் திண்டுக்கல் சகாயம்மா இனிமே திண்டுக்கல் சகாயம் உனக்கு பேரே இருக்க கூடாது சரிங்க யாராவது உன் பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லணும் எனக்கு பேர் தெரியாதுன்னு சொல்லணும் சரிங்க ஏன்னு கேட்டா எங்க அப்பா அம்மா எனக்கு பேர் வைக்கலன்னு சொல்லணும் சொல்லுவியா என்னடா உன் பேர் என்ன நான் பேர் தெரியாதுங்க ஏ எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க உன் பேர் என்ன நான் பேர் தெரியாதுங்க ஏ எங்க அப்பா அம்மா பேர் வைக்கறங்க உன் பேர் என்ன நான் பேர் தெரியாதுங்க ஏ எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க சொல்லுங்க ஐயா பேர் தெரியாதுங்க எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க

வேற வேலை ஏதோ பண்றேன்னு கேட்டனா இல்ல துர்கா தண்ணி துர்கா தண்ணு நாட்டுல ஒரு தண்ணி விட்டுக்காங்களா ஓ ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிச்சீங்களா கிடைக்கிறியா ஏ காலால கோரம் போடுறத பாத்துக்க இதுதான் தமிழ் மண்ணோட தன்மை இது உடம்பு பூரா ஓடுது புடிச்சு நிறுத்துப்பா அண்ணே பதிலுக்கு நீ போடல ஆனா இது மாதிரி போடாத கொஞ்சம் புதுமை கால் விரல் எடுத்து வாயில வச்சுக்க கையால கோரம் போடு புதுமை புதுமை அப்போ நான் உள்ள போறேன் அப்போ நாங்க வெளியே போட்டுமா தண்ணி நல்லா குடிச்சியா இன்னும் நிறைய குடிச்சுக்குமா இங்க உண்டா நாங்க இருக்குறோம் அங்க போய் உண்டா யாருமே இல்ல ஏனே கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்க என்ன சும்மா இருக்குறது பண்றது போற நீ பா ரூமுக்கு போலாம் இல்ல நான் துணைக்கி இருக்க என்னது நானும் தான் துணைக்கி இருப்பேன் எனக்கு அங்க படுக்க பயமா இருக்கு ஏப்பா